السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولك نبينا خاتم النبيين وأصحابه الطاهرين وآله وصحبه كلهم أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: من أصبح منكم آمنا في سربه معافا في جسده عنده قوت يومه فكأنما خيزت له الدنيا. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவர் மீதே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அண்ணலம் பெருமான் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்வை அறிவற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித சமுதாயத்திற்கு ஏராளமான நிஅமத்துகளை, அருள் கொடைகளை வாரி வழங்கி இருக்கிறார். அந்த அருள் கொடைகளை நம்மால் எண்ணி முடிக்கவும் முடியாது. அதற்காக உரிய நன்றியையும் அல்லாஹிற்கு நம்மால் செலுத்திவிட முடியாது என்பது திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. அல்லாஹ் வழங்கிய அருள்கொடைகளில் ஒன்றான ஆரோக்கியம் சம்பந்தமாக இன்றைக்கு சில வார்த்தைகளை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும், கோடி கோடியா பணம் இருக்கு, பங்களா இருக்கு, கார் இருக்கு, நம்ம சொல்ற வேலைகளை செய்யறதுக்கு ஆள் இருக்கு, எல்லாமே இருக்கு, நம்மள்ட்ட நிறைவாக அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆனால் இவைகளெல்லாம் அனுபவிப்பதற்கு நம்மிடத்தில் ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால் இது எதுவுமே நமக்கு பயனில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
என்ன ஒரு வசதி வாய்ப்புகள் நமக்கு இருந்தாலும் அந்த வசதி வாய்ப்புகளை அனுபவிப்பதற்குண்டான உடல்நிலை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மிடத்திலே இருக்கின்ற சொத்துக்கள் அது நமக்கு சுகம் தரும். நம்முடைய பிள்ளைகளுடைய பாசம், நாம் பிள்ளைகள் மீது பாசம் வைத்து அவர்களை கொஞ்சுவது, நம்முடைய மனைவி மக்களோடு அலாவுவது, குடும்பத்தை கவனிப்பது என்றெல்லாம் ஆரோக்கியம் ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்ற போது மட்டும்தான் நம்மிடத்தில் இருக்கின்ற எல்லா சொத்துக்களும் பயன் தரும் என்பதை நாம் நன்றாகவே உணர்ந்திருக்கிறோம். ஆரோக்கியம் குறித்து இஸ்லாம் நிறைய பேசும். நம்ம உடல்நிலையை நம்ம பேணிக்கணும், நம்ம எப்போதும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது குறித்து குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரும், கற்றுத்தரும். இன்னைக்கு பார்த்தோம்னா திருமண பக்கமெல்லாம் ஆஸ்பத்திரி, ஒவ்வொரு சந்திலையும் மருத்துவமனைகள், ஒவ்வொரு இடத்திலேயும் மெடிக்கல் ஷாப்பு. ஒரு காலம் இருந்துச்சு, ஏதாவது சுகம் இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு டாக்டரை பார்க்கறதுக்கு ஒரு நாலு தெரு தள்ளி போய் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவருடைய தெருக்களின் வீடுகளுக்கு பக்கத்திலேயே மருத்துவமனை வந்துருச்சு, அது பக்கத்திலேயே மெடிக்கல் ஷாப்பு வந்துருச்சு. அதே மாதிரி நோய்களும் இன்றைக்கு பெருகி விட்டுச்சு. முன்னெல்லாம் காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும், கை கால் வலிக்கும், ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு கஷாயத்தை போட்டு தருவாங்க, குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சு தெம்பா வேலைக்கு போவோம், நம்ம வேலையை பார்ப்போம். ஆனா இன்னைக்கு என்ன நோய் வருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே பல நாள் ஆகிறது. சுகம் இல்லை அப்படின்னு டாக்டர்கிட்ட போன உடனே ஒரு பெரிய லிஸ்ட் எழுதி கொடுக்குறான். பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வா, ஸ்கேனை எடுத்துட்டு வா, எக்ஸ்ரே எடுத்துட்டு வா, இசிஜி எடுத்துட்டு வா, இத்தனையும் பார்த்துட்டு எல்லாமே நார்மலாக தான் இருக்குங்கிறான். ஆனாலும் நம்ம உடல்நிலை சரியில்லை. சரி, இவர்கிட்ட போய் சரியாகல, வேற ஆள்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லி பல மருத்துவர்கள் நமக்கு தெரிஞ்சவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவன்கிட்டயா போன, அவன் சரியில்லையே, காசை கொடுக்கறதுக்கு தானே அவன் பார்ப்பான், நீ போய் இவரை போய் பார்த்துட்டு வான்னு அவரு ரெக்கமெண்ட் பண்ணுவார். அவருக்கு நாற்பது வருஷம் அனுபவம் இருக்குது, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அவரு தான் பார்க்கறாரு, இந்த நேரத்துக்கு போனேன்னா அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், கான்டாக்ட் நம்பரு என்கிட்ட இருக்கு, எல்லாம் தருவாங்க. அதையும் வாங்கிட்டு அங்கேயும் போவோம், அவரும் அதே லிஸ்ட்டை கொடுப்பாரு. இப்படி பல மருத்துவமனைகளுக்கு அலைந்து திரிந்து அந்த நோய் முற்றி போனதற்கு பின்னால் சொல்லுகிறார்கள், உனக்கு என்ன நோய் வந்துருச்சு. இப்படி திரும்பிய இடமெல்லாம் மருத்துவமனைகள், பார்க்கிற இடமெல்லாம் நோய்கள். என்ன நோய் வந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்கு பல மாதங்களும் பல வாரங்களும் ஆகின்ற அந்த ஒரு சூழ்நிலையில இன்றைய உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம உடலை பத்தி இன்னைக்கு நம்ம கவலைப்படுறது ரொம்ப குறைஞ்சு போச்சு.
வீடுகளுடைய சமைக்கக்கூடிய உணவிலிருந்து எல்லாவற்றிலையும் ஒரு பக்கம் கலப்படம், கெமிக்கல்களும் நிறைஞ்சு கிடக்கு. நம்மளும் வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு சொல்லிட்டு சுவையூட்டக்கூடிய அந்த கெமிக்கல்களை வாங்கி சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் சாப்பிட்டு நம்முடைய உடலும் ஒரு பக்கம் வீணாகி போய் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஹஜ்ரத் அப்துல்லாஹி இப்னு மெஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை சொல்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருள் கொடை, அன்றைய நாள் நல்ல நாள் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும் அமினா, காலையில எந்திரிக்கும் போது நிம்மதியாக ஒரு மனிதன் எழுகின்றான் என்று சொன்னால், எங்க இன்னைக்கு நிம்மதி இருக்கு? தூக்கத்திலிருந்து எந்திரிச்சனோடனே ஞாபகம் வருது, கம்பெனி ஞாபகம் வருது, வேலைக்கு போறவங்க அவங்க அந்த டென்ஷனு, கடை வைத்திருப்பவர்களுக்கு இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே அவனுக்கு பேமெண்ட் பண்ணணும், இவனுக்கு பேமெண்ட் பண்ணணும், இது பல நாள் நிற்கிது, அவன் வந்துடுவான், இவன் வந்து, இப்படி எழுந்திருக்கின்ற போதே ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை இன்னைக்கு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும் அமினா ஃபீ சிர்ரிஹி, தன் படுக்கையிலிருந்து அவர் எழுகின்ற போதே நிம்மதியாக ஒரு மனிதர் எழுகின்றார். இரண்டாவது சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஆஃபன் ஃபீ ஜஸதிஹி, காலைல எந்திரிச்சனே உடல் ஆரோக்கியத்தை அவராக உணர்கிறார். இன்னைக்கு உடம்பு நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தூங்கி எழுந்த உடனேயே அவருக்கு உடலில் ஆரோக்கியம் இருக்கின்ற ஒரு நிம்மதி கிடைக்கிறது. மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்தஹு கூத்து யௌமிஹி, அன்னைக்கு காலையில வெள்ளிக்கிழமை இன்னைக்கு எந்திரிச்சப்ப இன்னைக்குள்ள சாப்பாடு அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்குள்ள ரிஸ்க் நம்ம இடத்துல இருக்கிறது, அதுக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு ஒரு மனிதர் அந்த ஒரு திருப்தியோடு எழுகின்றார் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா, அவருக்கு அன்னைக்கு உலகமே கொடுக்கப்பட்டது என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மகிட்ட இல்லைங்களா இது? இன்னைக்கு நிம்மதியும் இல்லை, உடல் ஆரோக்கியமும் இல்லை, மனசுல பல்வேறு குழப்பங்கள், குடும்பத்துல பல பிரச்சனை, வியாபாரத்துல பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை. ஆனால் இது எல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஆரோக்கியமாக அந்த நாள் கிடைக்குமோயானால் அதுதான் அன்றைய நாளிலே உங்களுக்கு மிகச்சிறந்த நிஅமத் என்கிறார்கள் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு சஹாபி வந்தாங்க, ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பல சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல நிறைய விஷயங்கள் கேட்பாங்க. ஏதாவது சொல்லித்தாங்கன்னு கேட்பாங்க, உபதேசம் செய்யுங்கன்னு கேட்பாங்க, கற்றுக் கொடுங்கன்னு கேட்பாங்க, ஒரு துவாவை சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சஹாபாக்களும் அவர்களுக்கு தேவையானதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வர்றாங்க ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுவின் தூதரிடத்தில் வந்து, அல்லாஹுவின் தூதரே, எனக்கு ஒரு துஆ வேணும், சொல்லித்தாங்க, அல்லாஹுவிடத்தில் நான் அதை கொண்டு பிரார்த்தனை செய்வேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ, எந்த வார்த்தையை சொல்றீங்களோ, கற்றுத் தர்றீங்களோ, அதை வச்சு நான் அல்லாஹுவிடத்துல துஆ செய்வேன். அவருக்கு என்ன தே ஏதாவது ஒரு தேவை இருந்திருக்கும், அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்தால் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்பதால் சஹாபாக்கள் வருவது உண்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருவருடைய மனோநிலையை புரிந்து கொண்டு அதற்கான விடையை தருவார்கள். நிறைய பேர் வந்து கேட்டாங்கல்ல, ஐயுல்லா அமாலி அஃலல், அமல்களில் சிறந்தது எது? ஒருத்தர்கிட்ட சொன்னாங்க ஏழைகளுக்கு உணவு தாங்கன்னாங்க. இன்னொருத்தர்கிட்ட சொன்னாங்க ராத்திரி நேரத்துல நீங்க மக்கள் எல்லாம் தூங்குகின்ற போது எந்திரிச்சு தொழுவுங்கன்னாங்க. இன்னொருத்தர் வந்தாரு, கோவப்படாதேன்னாங்க. கேட்ட கேள்வி ஒன்றுதான், பதில்கள் வேறாக மனிதர்களுடைய அந்த நிலைகளை பொறுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இவங்க கேட்டாங்க, ஒரு துவா வேணும். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சலில்லாஹல் ஆஃபியா, அப்பாஸே அல்லாஹுவிடத்தில் ஆரோக்கியத்தை கேளுங்கள். நாங்க சிம்பிளான பதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு வேற எந்த பதிலும் சொல்லல, போயிட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் ஓதுனாங்க. கொஞ்சம் நாட்கள் போச்சு, திரும்பவும் வந்தாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல. அதே மாதிரி கேட்டாங்க, அல்லிம் நீ ஷையன் யா ரசூலல்லாஹ் அஸ்அலுல்லாஹ், எனக்கு ஒரு பிரார்த்தனை கற்றுத்தாருங்கள், நான் அல்லாஹ்விடத்தில் அதை கொண்டு பிரார்த்தனை செய்வேன் அப்படின்னாங்க. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பவும் சொல்றாங்க, யா அப்பாஸ் யா அம்ம ரசூலல்லாஹ், என்னுடைய சிறிய தந்தையே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ஸல்லல்லாஹுல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலேயே எனக்கு ஆரோக்கியம் வேணும், மறுமையிலும் ஆரோக்கியம் வேணும், அதையே கேளுங்கள் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன புரிகிறது? ஒரு மனிதரிடத்தில் ஆரோக்கியம் வந்து விட்டதென்றால் அவருடைய செல்வம் அவருக்கு பலன் தரும், அவருடைய பிள்ளைகள் அவருக்கு பலன் தருவார்கள், அவர்கள் குடும்பம் அவர்களுக்கு பலன் தரும், அவர்கள் வியாபாரம் பலன் தரும், இந்த உலகமே அவருக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும். இது மட்டுமல்ல, மறுமையுடைய வாழ்க்கையும் இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தை பேணி ஆரோக்கியமாக வாழ்ந்து இந்த மனிதன் மரணிக்கின்ற போது மறுமையும் அவருக்கு ஆரோக்கியமாக இருக்கும் என்பதால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப வந்து கேட்டவரிடத்திலேயும் சொன்னார்கள், ஆஃபியத்தை கேளுங்கள், ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நாங்கள் ரொம்ப நம்மிடத்திலே மிகவும் மோசமாக இருக்கின்ற இந்த செயல்தான் ஆரோக்கியமின்மைதான். ஒவ்வொரு நாளும் பல பேருடைய உண்மை யதார்த்த நிலை என்ன தெரியுமா? சாப்பிட்ற டேபிள்ல உணவுகள் அடுக்கி வைப்ப வைத்திருக்கிற மாதிரியே மருந்து டப்பாக்களும் அடுக்கி வச்சிருக்கிறோம். உண்மையா இல்லையா? சாப்பிட்றதுக்கு முன்னால ரெண்டு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாலு, ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒண்ணு, ஒரு லிஸ்டே இருக்கு. ஒரு காலத்துல சாப்பிட்றதுக்கு ஒரு பாத்திரத்துல குழம்பு வச்சிருப்போம், இன்னொரு பாத்திரத்துல சோறு வச்சிருப்போம், அது தொட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு இன்னொன்று ஏதாவது வச்சிருப்போம். இன்னைக்கு அந்த மாதிரி பக்கத்துல இன்னொரு டப்பா இடம் பிடிச்சிருக்குது. வியாழக்கிழமை இந்த அதுலயே இன்னைக்கு அவன் பாருங்க மெடிக்கல்ல நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேலைகளுக்கு இலகுவாக்கணும்ட்டு ஒரு பெரிய டப்பா கொடுத்துட்டான். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதுல ஒவ்வொரு சின்ன சின்ன டப்பா. அதை திறந்து வியாழக்கிழமை மாத்திரையை எடுத்து போடுறாரு, இதை திறந்து வெள்ளிக்கிழமை மாத்திரையை எடுத்து போடுறாரு. இப்படித்தான் இன்னைக்கு நம்ம நிலைமை போயிட்டு இருக்கு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆரோக்கியத்தை பேண வேண்டும் என்று மட்டும் நமக்கு கட்டளையிட்டதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுவிடத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லியும் தருகிறார்கள். நம்ம ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம் என்று கவலைப்படுகிறார்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஹதீஸ் வருகிறது, அதிகமாக நம்ம கேட்டதுதான், ஒன்றும் பெரிய புதிய விஷயங்கள் எல்லாம் உங்களிடத்தில் வந்து நான் சொல்வதில்லை. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கேட்டிருக்க செய்திகளைத்தான் நினைவுபடுத்துகிறேன். நிஅமத்தானி மபஊசானி மபஊசூன ஃபீஹிமா கசீரும் மினன் நாஸ். அல்லாஹ் கொடுத்திருக்கிற ரெண்டு அருள்கொடை, சூப்பரான அருள்கொடை, ரொம்ப மிகப்பெரிய அருள்கொடை அது. ஆனால் அந்த அருள்கொடையினுடைய விஷயத்தில் மக்கள் அலட்சியமாக நாம் இருக்கிறோம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்னு அஸ்ஸிஹா, ஆரோக்கியம். இன்னொன்னு வல் ஃபராக், ஓய்வு. இந்த ரெண்டையும் நாம் சரியாக கடைபிடிப்பதே இல்லை. இதில் நாம் ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளிலேயே மிக அற்புதமான நிஅமத் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆரோக்கியம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற ஒரு பேரற்புதம். அது நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான், ஆரோக்கியம் இருந்தாதான் எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். ஏங்க கட்டில்ல படுத்துக்கிட்டு நோயில படுத்துக்கிட்டு பேரப்புள்ள விளையாடுறதை பார்த்து சந்தோஷப்படுறது என்னங்க வாழ்க்கை?
அந்த பிள்ளையோடு சேர்ந்து நம்மளும் விளையாண்டா தானே அது ஒரு ஜாலியா இருக்கும், பாசமா இருக்கும். ஒரு அந்த நேமத்தை, குழந்தை என்ற அந்த அருள்கொடையை அனுபவிக்கின்ற ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கிறது? அந்த ஆரோக்கியத்தினால தானே. அது இல்லாம கட்டில்ல படுத்துட்டு, நோயா படுத்துக்கிட்டு, உடம்ப பூரா கண்டதையும் தின்னு கெடுத்து வச்சுக்கிட்டு குழந்தை விளையாடுறதை பார்த்து சிரிச்சுட்டு படுத்திருந்தா அது சந்தோஷமாங்க? ஏக்கம் வரும்ல, என் பேர புள்ள விளையாடுறான், அவனை எந்திரிச்சு உச்சி மோந்து அவன் மீது முத்தம் கொஞ்சுவதற்கு கூட என்னால எந்திரிக்க முடியலையேங்கிற அந்த கவலை தானங்க வரும் உள்ளத்துல. அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மனிதன் ஆரோக்கியத்தினுடைய விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறான். இரண்டாவது ஓய்வு. எவ்வளவோ நேரங்கள் அல்லாஹ் இன்றைக்கு நமக்கு மிச்சப்படுத்தி தர்றான். எல்லாமே வந்து இன்னைக்கு மின்சாதனங்களா போச்சு. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போக வேண்டிய இடங்களுக்கெல்லாம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துல போயிடுறோம். இங்க நமக்கு நேரம் மிச்சமாகுது. ஒரு நேரத்துல சமைக்கணும்னா காலையில எந்திரிச்சு வீட்டுல இருக்கிறவங்களாம் அம்மியிலையும் ஆட்டுக்கல்லையும் எல்லாம் அரைச்சு அது ஒவ்வொன்றையும் ரெடி பண்ணி சமைச்சு கொடுக்கறதுக்கு அந்த நாளே அவர்கள் பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு போய் கிச்சன்ல நின்று அரை மணி நேரத்துல சாப்பாடு ரெடி ஆயிருது. ஒரு பக்கம் மசாலா அரைக்கிறதுக்கு மிக்சி இருக்கு, மாவு அரைக்கிறதுக்கு கிரைண்டர் இருக்குது, இதுவும் போதாதுன்னு ரெடிமேடா விற்கிறான். மாவு ஆட்டி விற்கிறான், அந்த மசாலா பொருட்கள் இஞ்சி பூண்டு அதை போட்டு அரைச்சி விற்கிறான். இன்னொரு பக்கம் இது பிரியாணி மசாலா, இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், எல்லாமே ரெடிமேடா வந்துருச்சு. நேரங்கள் நமக்கு இன்றைக்கு மிக மிச்சமாக ஆகிறது. ஆனால் அந்த நேரங்கள் வீணாகி கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸிஹத்து வல் ஃபரா, ஓய்வையும் ஆரோக்கியத்தையும் மனிதர்கள் அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால பல விளைவுகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேரம் கிடைக்குது நேரம் கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு பக்கம் மொபைல் போனிலே ஒரு உலகம் போயிட்டு இருக்கு, விளையாட்டுல ஒரு உலகம் போயிட்டு இருக்கு, வீடியோக்களையும் ரீல்ஸ் பார்க்கறது ஒரு உலகம் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு உடைய யதார்த்த நிலை இதுதான். ஆனால் இது குறித்தெல்லாம் நாம் எந்த கவலையும் படுறதில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்படுகிறார்கள். இந்த ரெண்டு நிஅமத் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், நம்ம அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம், அலட்சியம் செய்கிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்ட்ட கேளுங்கன்னு சொல்றாங்கல்ல, யா அல்லாஹ் நீ எனக்கு சொத்து கொடுத்திருக்கிற, சுகம் கொடுத்திருக்கிற, உடல்ல தந்திருக்கிற, உறுப்புக்கள்லாம் நல்லா எல்லாமே நல்லா இருக்கு. அப்போ இது நல்லா இருக்குதுங்கிற அந்த திருப்தியோட மட்டும் வாழ்க்கையை கடந்து போயிடாதீங்க.
அது நிலைச்சிருக்கணும். அதுதானே முக்கியம் மனிதனுக்கு. சொத்து நம்மள்ட்ட கையில இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷம் அல்ல. அந்த காசு பணம் நம் வாழ்க்கை முழுக்க நம்மிடத்திலே நமக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும். ஆரோக்கியம் உடலிலே அவ்வ அந்த நேரத்தில் இருக்கிறது மட்டுமல்ல, நம்ம கண்மூடுகின்ற வரைக்கும் இந்த உலகத்தில் நாம் ஆரோக்கியமாக வாழணும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகள் அது நிரந்தரமாக இருக்கணும். இதுக்கும் நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்றாங்கன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருணையும் அந்த நம் மீது கொண்டிருக்கின்ற பேரன்பும் எவ்வளவு அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக. யா அல்லாஹ், நீ எனக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடை என்னை விட்டு போகக்கூடாது, போகுவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னைக்காவது கேட்டிருக்கோமா? காசு வேணும்னு கேட்கிறோம், வியாபாரம் முடியணும்னு கேட்கிறோம், அவன் இழுத்துக்கிட்டே இருக்கிறான் அது முடியணும்னு கேட்கிறோம், வீடு வேலை நடந்துட்டு இருக்கு ரொம்ப இழுத்துட்டு போகுதுன்னு துவா கேட்கிறோம், பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும்னு கேட்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் என்னிடத்தில் நீங்காமல் பாதுகாப்பாக பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று என்னைக்காவது கேட்டிருக்கிறோமா? காசு வர்றது முக்கியம் இல்லைங்க, அந்த காசு நம்மிடத்தில் தங்கணும். அதைத்தான் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸவாலி நிஅமதிக். யா அல்லாஹ், நீ கொடுத்த அந்த நிஅமத் என்னை விட்டு போய்விடாமல் அதை பாதுகாத்துத்தான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இரண்டாவதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வதஹூலு ஆஃபியதிக், நீ எனக்கு தந்திருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் என்னை விட்டு அது போய்விடக்கூடாது. சொத்தும் பாதுகாப்பா இருக்கணும், என் உடல் ஆரோக்கியமும் எனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு துவாயும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். மூன்றாவதாக சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வஃபுஜாஅத்து நிக்மதிக், திடீர்னு உன் தண்டனை எனக்கு வந்துடக்கூடாது. திடீர்னு தண்டனை வந்துடக்கூடாது. அப்படி என்ன திடீர்னு ஒரு தண்டனை? வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தா போகக்கூடாது. வீட்டில் உட்கார்ந்து இருக்கும்போது வீடு இடிஞ்சு விழுந்து மௌத்தா போகக்கூடாது. நெருப்பு பத்தி மௌத்தா போகக்கூடாது. அல்லாஹ்வுடைய கோப பார்வை எப்பொழுதும் என் மீது அது தண்டனையாக வந்து விடக்கூடாது. யா அல்லாஹ், அதிலிருந்து நீ என்ன பாதுகாத்து, உன் அருள் என் மீது எப்போதும் இருக்க வேண்டும், உன் கருணை எப்போதும் என் மீது இருக்க வேண்டும், உன்னுடைய அந்த திருப்தி எப்போதும் எனக்கு இருக்கணும்டா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உலகத்தினுடைய எந்த தலைவர்களும் இப்படி ஒரு துவாவை யாருக்கும் கற்றுத் தந்திருக்க மாட்டார்கள். அடுத்து சொல்லுகிறார்கள் நான்காவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வஜமீஉ சக்திக், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ என கோபப்பற்றக்கூடாது.
அதானங்க முக்கியம். இந்த உலகத்தில் எதுக்கு வாழ்றோம்? அல்லாஹுவோட பொருத்தம் கிடைக்கணும், அதுதானே முக்கியம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாம இந்த உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போய் அங்க இறைவனுடைய அதிருப்தியில் நாம் நிற்பது சுகமான வாழ்க்கையாது? இந்த உலகத்திலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும், மறுமையிலேயும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும். இதை கேளுங்கள் அல்லாஹ்விடத்தில் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் நிஅமத்து நீங்கிவிடக் கூடாது என்னிடத்திலிருந்து, நீ தந்திருக்கின்ற ஆரோக்கியம் என்னை விட்டு போய்விடக் கூடாது, அதே போன்று உன்னுடைய அந்த வேதனை திடீரென்று எனக்கு வந்து ஒரு பேராபத்தில் என் மரணம் ஏற்பட்டு விடக்கூடாது, உன்னுடைய திருப்தி எப்போதும் எனக்கு வேண்டும், இதை அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் கேளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தரதோடு மட்டுமல்லாம வயிற்றையும் பாதுகாத்துக்காங்கிற வழியையும் சொல்றாங்க. வெறும் துவா செஞ்சுட்டு இங்க சட்டி சட்டியா உள்ள தள்ளிட்டு மாத்திரைகளை உள்ள தள்ளிட்டு இருந்தா அது ஆரோக்கியம் இல்லை இல்ல. அதனால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் துவா செய்வதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உடல் நிலையை பேண வேண்டும், வயிற்றை குப்பத்தொட்டியாக மாத்திராதீங்கன்னு சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா அதுதான். கிடைக்கிறதெல்லாம் உள்ள தள்ளுறதல்ல, தேவைக்கு மட்டும் சாப்பிடுது. எது நல்ல உணவோ அதை சாப்பிடுது, எது நமக்கு கேடு விளைவிக்காமல் இருக்குமோ அந்த உணவை சாப்பிடுதல், எது நம்முடைய ஆரோக்கியத்தை கெடுக்குமோ அவைகளையெல்லாம் தள்ளிவிட வேண்டும். இதெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள். எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அதன் வயிற்றுக்குள்ளே சென்று ஒரு அல்லுக்குள்ள அல்லாஹ் வந்து உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மிஷின் டிபார்ட்மெண்ட்டே வச்சிருக்கிறான்ல. ஒரு சாதாரண ஒரு உணவை சாப்பிடுகின்ற போது அந்த உணவிலிருந்து தேவையான ரத்தத்தை எடுப்பதற்குன்னு ஒரு மிஷின் வேலை செய்யுது உள்ள, அதிலிருந்து கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கு ஒரு மிஷின் வேலை செய்யுது. உடலுக்கு சக்தியை எது தருமோ அதை பிரித்தெடுப்பதற்கு ஒரு மிஷின் உள்ள வேலை செய்யுது. இப்ப அந்த மிஷினுக்குண்டான வேலை செய்கின்ற நேரத்தில் அந்த வேலையை இன்னும் அதிகப்படுத்தக்கூடாது என்ற வழிமுறையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. தெரியுமல்ல, நமக்கு தெரிஞ்சது தானே. பசிச்சா சாப்பிடுங்க, இன்னும் வேணும் அப்படின்னு உங்க மனசும் வாயும் கேட்கும் போது சாப்பாட்டை முடிச்சிருங்க. கால் வயிறு எப்பவுமே காலியா வச்சுக்கிறோங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. அதாவது ஒரு ஒரு மனுஷனுக்கு நூறு கிராம் சாப்பாடு, ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகிறேன். அந்த மிஷினோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான். நூறு கிராம் மதியானம் சாப்பிட்டா அது உள்ள போய் சரியான முறையில வேலை செஞ்சு அதனுடைய வேலைகளை என்ன செஞ்சிடும், கரெக்டா செஞ்சிடும். ஒருத்தர்னால ஒரு ஐம்பது கிலோ தான் தூக்க முடியும். அவர்கிட்ட போய் நூறு கிலோ வச்சீங்கன்னா என்ன ஆகும்?
ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்குவாரு. ஆனால் தூக்குற நேரத்தில் எங்கேயாவது பிடிக்கும். சமயங்கள்ல அந்த வெயிட்டே அவரை போட்டு அமுத்தி ஆளை காலி பண்ணிடும். இந்த மாதிரி பல ஆபத்து. அது மாதிரி தான் உடம்புக்குள்ள இருக்கிற மிஷினும் அப்படித்தான். அதற்கு தேவையான உணவை எவ்வளவு தேவையோ அதை மட்டும் நீங்க கொடுக்கணும். அது இல்லாம உள்ள நூறுக்கு அரை கிலோவாக உள்ள தள்ளினீங்கன்னா அந்த மிஷினு திணறும் இல்ல. அப்போ உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுவதல்லவா? அதனாலதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பசிச்சா சாப்பிடுங்க, கண்டதையும் சாப்பிடாதீங்க. இன்னும் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது மனசாசை தான் படும். நப்சுக்கு என்னைக்கு அழிவு இருக்கு? மூத்தா போனாதான் அந்த நப்சுக்கு அழிவு. அது வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கும். எத்தனை ஓடை ஓடுகின்றது, அந்த ஓடை நிறைய தங்கம் இருந்தாலும் இன்னொன்று வேணும்னு தானே ஆசைப்படுதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருளாதார விஷயத்துல. அது மாதிரிதான் உணவும். இன்னும் சாப்பிடணும், இன்னும் ருசியா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். நப்சு நம்மை தூண்டி கொண்டுதான் இருக்கும். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்தை நாம் பேண வேண்டும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க. அப்போ வயிறு தன் கட்டுப்பாட்டை மீறுகின்ற போது ஆரோக்கியம் கெட்டு போகிறது. அதுக்குத்தான் வழிமுறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகனார் ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு உபதேசம் செய்கிறாங்க. நாலு விஷயம் சொன்னாங்க. மகனே, சாப்பாடு பசிச்சா மட்டும் சாப்பிடு. ரெண்டாவது, இன்னும் வேணும்னு உனக்கு ஆசை வரும்போது சாப்பாட்டு தட்டுல இருந்து எந்திரிச்சு. மூணாவது, உணவை நல்லா மென்னு சாப்பிடு. சின்ன வயசுல படிச்சிருக்கிறோம், நொறுங்க தின்றால் நூறு வயது. அப்போலாம் அர்த்தம் புரியல, நொறுங்க தின்னானா அள்ளி போட்டு சாப்பிட்றதுன்னு நினைச்சோம். ஆனால் நல்லா மென்று சாப்பிட்டால் நூறு வயசு. அதைத்தான் ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மகனுக்கு சொல்லுகிறார்கள், மென்று சாப்பிடுங்கள். நான்காவதாக சொன்னார்கள், தூங்க போகும்போது எல்லா சிந்தனையும் நீ ஒதுக்கி வைத்து விட்டு தூங்கு. எல்லாத்தையும் தூக்கி வச்சது, எதை பத்தியும் கவலைப்படாத. நாளைக்கு அங்க போகணும், இங்க போகணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த கவலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு உறங்கு, உன் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாம நீங்கள் வயிறு புடைக்க சாப்பிட்டு அப்படின்னு சொன்னா சோம்பேறித்தனம் வந்துடும், அமல்களின் பக்கம் கவனம் போகாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எவ்வளவு தூரம் நம்ம வைத்த பேணறமோ அவ்வளவு தூரம் நமக்கு ஆரோக்கியமாயிருக்கும். எவ்வளவு தூரம் வயிற்றுக்குள்ள குப்பை தொட்டியா மாத்திரமோ அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆதமுடைய மகனின் வயிறை வயிற்றை வந்து நிரப்புறக்கு ஒரு இர சில கவல உணவுகள் போதுமானதாகும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனுஷனுடைய வயிற்றை நிரப்பக்கூடிய பைகளில் வயிற்றை விட மிக மோசமானது எதுவும் இல்லைங்கிறாங்க. அதாவது கண்டதை உள்ள தள்ளி வீணாக போகுவதை இதை தவிர வேறு எதுவும் இல்லைம்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால உணவை பேணுவது என்பது நம் எல்லா விதத்திலும் நம்மிடத்திலே வந்தது என்று சொன்னால் மிக ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் எதை எதையோ கேட்கிறோம், ஆரோக்கியத்தை கேட்போம். யா அல்லாஹ், எங்களுடைய உடலில் ஆரோக்கியத்தை தருவாயாக. இறுதி வரைக்கும் எங்கள் உடலில் எந்த விதமான நோய் நொடிகளும் வந்து நாங்கள் படுத்து விடாமல் ரப்பே நீ எங்களை பாதுகாத்து அருள்வாயாக. நீ தந்திருக்கக்கூடிய நிஅமத் எங்களை விட்டு நீங்கி விடாமல் எங்களுக்கும் மட்டுமல்ல எங்கள் சந்ததிகளுக்கும் இந்த தீனுக்கும் துன்யாவுக்கும் பயன் தருவதாக ரஹ்மானை நீ ஆக்கி அருள்வாயாக. எந்த சூழ்நிலையிலேயும் எங்கள் அபத்தங்களை பிறர் பார்க்கின்ற அளவிற்கு அந்த படுத்த படுக்கை நிலையை ரஹ்மானை நீ தந்து விடாமல் ஆரோக்கியமாக இருக்கின்ற நிலையிலேயே கலிமாவுடன் எங்கள் ரூஹலை கைப்பற்றுவாயாக. ஆமீன். வாஹிரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்.